இந்த காலன்றது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்ச ஒரு விஷயமா மாறி இருக்கு?
எனக்கு வந்து என் பிள்ளைங்க மாதிரி தான். என் இப்ப போன வந்து ராம் அவன் பேரு. அவன் வந்து எனக்கு கொழுந்தனார். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடில இருந்து இருக்கிறதுனால அவன் என் கொழுந்தனாரா தான் நான் பாக்குறேன். இன்னொருத்தன் இருக்கான் குருன்ட்டு, என் குழந்தை. அவன் பேர் பச்சை குத்திருக்கேன். ராம் பேரையும் பச்சை குத்திருக்கேன். அவங்க எனக்கு என் வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நாங்க இல்லை அப்படின்றது தான். அந்த அளவுக்கு நாங்க வந்து குழந்தையாவும் அவனை சாமியாவும் தான் பாக்குறோம்.
வீட்டுல எந்த அளவுக்கு ரொம்ப செல்லம்?
என் காலை என் பாப்பா ரெண்டு வயசு பாப்பா புடிச்சிட்டு போவா, கால் சந்தில பூந்து போவா. அந்த அளவுக்கு அவங்க வந்து குழந்தைங்கிட்டும் பாசமா இருப்பாங்க, எங்ககிட்டயும் பாசமா இருப்பாங்க. களத்துல போனா மட்டும் தான் அவங்க முகத்தை, ரியல் முகத்தை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல பாசமா இருப்பாங்க. அந்த இத்தனை வருஷம் வளர்த்து அந்த ஒரு நாள் அந்த களத்துல பாக்குற சந்தோஷம் மட்டும்தான். அதுக்கோசரம் தான் வந்து
நீங்க ஒரே ஒரு கோரிக்கை வைக்கணும்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
எனக்கு என்னன்னா, இந்த jallikattu பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் டோக்கன் வருது, அதுலயும் கொஞ்சம் இது பண்றாங்க. அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஆன்லைன் டோக்கன்ன்றதுனால எனக்கு வந்து சேலம் வரைக்கும் டோக்கன் வருது. கை டோக்கனுன்றதுனால காசுக்கு தான் வாங்க முடியுது. காசுக்கு என்னால வாங்க முடியாது. ஆளை பார்த்து காசுக்கு கொடுக்குறாங்க, கை காசுக்கு விற்க வேணாம். அதே மாதிரி இந்த இன்னொன்னுன்னா மாடு பிடிக்கிறவங்க மாட்டுக்காரங்களுக்குள்ளேயே சண்டை வருது. நான் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் பார்த்தேன், இந்த மாதிரி வந்து மாடு பிடிச்சவங்களே மாட்டுக்காரங்க வந்து வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் எதுக்கு? மாடு வந்து நம்ம அவுக்கிறது கட்டுறதுக்கு தான். மாட்டோட வீரத்தையும் காட்டணும், மாடுபிடி வீரர்களோட வீரத்தையும் காட்டணும். அப்போ ஒரு சைடே ஜெயிச்சிட்டு இருந்தா அவங்க வந்துட்டு ஜெயிக்க முடியாது இல்ல. வீரன்றது ரெண்டு சைடும் இருக்கணும். அதனால வந்து தயவு செஞ்சு நான் சொல்றேன், ஒரு கோரிக்கையா கேக்குறேன்னா, மாடுபிடி வீரர்களும் மாட்டுக்காரங்களும் தயவு செஞ்சு சண்டை போடக்கூடாது. ஒத்துமையா இருந்தாதான் jallikattu நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்ற முடியும். நம்ம தமிழர்களே வந்து அதை அழியிற நிலைமைக்கு நம்ம எடுத்துட்டு போக கூடாது. மாட்டை புடிச்சா அடிக்கிறது வேணாம். ஏன்னா வந்துட்டு அவங்க மாடு பிடிக்கிறவங்க மாடு வளர்க்கத்தான் செய்யறாங்க. அதனால அவங்களுக்கும் தெரியும், அவங்க வீரத்தை அவங்க காட்டுறாங்க. மாடு பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வீரன்டான்ட்டு கை கொடுத்துட்டு அதான் நல்ல மனுஷனுக்கு அழகு. அடுத்த வாடி இல்ல நான் வீரம் அவனை அடிக்கிறேன்னா அது வீரம் கிடையாது. நீங்க அடுத்த வாடியில உங்க மாடை எப்படி ரெடி பண்ணி அந்த களத்துல அந்த மாடு எப்படி விளையாடுதோ அதான் உங்க வீரம். அது.